என் கை சுடுதுப்பா. ஹாய் ஃப்ரெண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா காலை சாப்பாடு இப்போ தான் ரெடி ஆகுது.
என்ன பண்ண சொல்லு. நான்
இப்போது வந்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய் வதாடு அவரைக்காய் வதாடு பார்த்தீங்கன்னா வணங்குது. இதுதான் பொரியல் இன்னைக்கு வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் கல் உப்பு, வெங்காயம், வதாடு, கொஞ்சோண்டு கல் உப்பு அதை போட்டு வணக்கினுக்கிறேங்க. விறகு அடுப்பில் தான் செய்கிறேன்.
இது பதினேழாம் தேதியாவா
வீட்டை ஆ
விட்றாங்களா? பதினெட்டாம் தேதி பள்ளி சீட்டெல்லாம் கழி
பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி ஊற்றியாச்சு.
ஏ உப்பு எடுத்து தக்காளி பண்ணிடுங்க. மிளகாத்தூள் போடு. ஏன்னா முழுசா மிளகாத்தூள் ஆரம்பிக்கல போய் காரன்றீங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகாய் தூள் போட்டு நம்ம இது இன்னும் வேக வச்சா சரி.
எடுத்து
அப்படியே காய் வந்து பார்த்திங்கன்னா
அவங்க பார்த்து நாலு பேர் கற்றுக்கினா சூடா.
இப்போ தான் பார்த்திங்கன்னா பால்லாம் கறந்துட்டு மாடு வேலைகள்லாம் முடிச்சுட்டு வந்து
சாப்பாடுலாம் ஆயிடுச்சு. சாப்பாடு அவனு சொல்லி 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 அவங்க நேரத்தில் இருக்காங்க.
சாப்பாடு எங்கம்மா சாப்பாடு இன்னும் சாதம் ஆவலையே.
சோறு ஆயிட்டு குழம்பு நைட் குழம்பு விற்கிது.
அப்படியா?
ஆ
இப்போ வெண்டைக்காய் இது இது வத புரியல குழம்பு இருக்குங்களா?
ஆமா குழம்பு விற்கிது.
சரி சரி. மிளகாய் தூள் போடுறாங்க. வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தான். இப்போ தான் கடை தூள் போட்டாங்கன்னா நம்மளுக்கு சிவப்பாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியாட்டம் தான் இருக்கும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து தண்ணியிலே நல்லா வேகணும். தக்காளி பார்த்திங்கன்னா பாத்திரத்தை வந்து பிழிஞ்சு விட்டு கையை நல்லா இது பாருங்க.
எவ்வளவு மறுபடி போட்ட எம்மா? நானா காரமா தான் உண்மையதான் சொல்லுவான். சத்தியமா நானா.
ஒண்ணுமே இருக்காதா? அப்ப எனக்கு கூட்டி அவுத்து விடணுமா? பின்னாடி விடுறீரு. ஒண்ணுமே இல்லை.
கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா பால் குடி. வேற மாட்டு கண்ணுக்குட்டி வந்து இந்த மாட்டில் இருந்து குடிக்குது.
தக்காளி போட்டேன்.
தக்காளி போடுறீங்களா? தக்காளி பழம் பிழிஞ்சு ஊற்றியாச்சு.
புக் பண்ண ட்ரெயின் இங்க வேற எங்கேயோ போய் என்னமோ ஒரு ஊர் சொன்னாங்க, அங்க போய் ட்ரெயின் ஏறினாங்க.
இப்போ அயோத்தி ராமர் கோயில் போயிட்டாங்களா?
ஆ, அங்க போயிட்டு சுத்தி பார்க்குவாங்க இன்னைக்கெல்லாம்.
சாமி பார்த்துட்டாங்களாம்மா?
தெரியல. மஞ்சள் யாரும் வரல, கேட்கலாம்.
அவன் என்ன செய்கிறான்னு மட்டும் பாருங்கள்.
மா.